யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூர நட்சத்திர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். பூரம் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி சுக்கிரன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பிறக்கும்பொழுதே சுக்கிர தசையில் தான் பிறக்கிறாங்க. ஸோ 10 வருஷம் பேலன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சூரிய தசை. சூரிய தசை வந்து ஒரு 6 வருஷம். அடுத்து 16 வயசு வரைக்கும் சூரிய தசை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சந்திர தசை 26 வயசு வரைக்கும் பார்த்திங்கன்னா இவங்க அந்த சந்திர தசையில் கம்ப்ளீட் ஆகுறாங்க. ஸோ இவங்க படித்து முடித்து செட்டில் ஆகிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா சந்திர தசையில் தான் கம்ப்ளீட் ஆகிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா படிப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது படிக்கிறதுல நல்ல ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்கள், நல்ல படிப்பு, நல்ல எழுத்துக்கு சொந்தக்காரர்கள். அதே மாதிரி இவங்களோட நினைவாற்றல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். படிப்பு மேலே பார்த்திங்கன்னா அதீதமான ஒரு காதல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான நபர்கள். புதனுடைய இருப்பு பொறுத்து, அதாவது பிறப்பு கட்டத்தில் புதன் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் படிப்பு மேலே அலாதியான ஒரு ஆசை அப்படின்றத முடிவு செய்யப்படும். அடுத்து வந்து குணாதிசயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இவங்க எந்த விஷயத்தையுமே பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எளிமையாக வாழக்கூடிய நபர்கள், அவ்வளவு அமைதியான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அமைதியான நபர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது எதுவும் தெரியவே தெரியாது அப்படின்ற மாதிரி கிடையாது. சுக்கிரனுடைய நட்சத்திரம் எல்லா விஷயங்களுமே அழகாக வந்து கேதர் பண்ணிக்கிட்டே இருக்கும். மூளைக்குள்ளே ஒட்டுமொத்த விஷயங்களையும் போட்டு அதை அடக்கி வச்சுருக்கும். தேவைப்படுற நேரத்தில் அதை எடுத்து அதை எக்ஸிக்யூட் பண்ணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்தளவுக்கு அது ஒரு அறிவு பெட்டகமாக வேலை செஞ்சுட்ருக்கோம். இவங்களோட அறிவு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க வியக்கிற அளவுக்கு தான் இவங்களுடைய திறமைகள் இருக்கும். ரொம்ப திறமைசாலி அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா 26 வயசு வரைக்கும் சந்திர தசை இருக்கு இல்லையா, அடுத்து வந்து பாருங்கள் செவ்வாயோட தசை ஆரம்பிக்கும். அவங்க வேலைக்கு போகிறது, செட்டில் ஆகிறது எல்லாமே கரெக்டாக போவாங்க. அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் சேர்த்துக்குண்டான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். சூரியன் சம்பந்தம் எப்படி இருக்குது அவங்களோட பிறப்பு கட்டத்தில் அப்படின்றதையும் ஒரு விஷயம் பார்த்துக்கணும். சூரியன் ராகுவோடையோ கேதுவோடையோ சம்மந்தப்படாமல் இருக்கிற பட்சத்தில் அரசு உத்தியோகத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஒரு அந்த செவ்வாய் தசை முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு 33 வயசுக்கு அப்புறமா புதுசாக ஏதாவது சைடில் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான தாட்ஸ் எல்லாம் இவங்களுக்கு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. எப்பயுமே செவ்வாய் வந்து நம்மளுடைய கட்டத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து அதுக்கேற்ற மாதிரியா தொழில்கள் தொடங்கலாம். இது வந்து எப்படின்னா செவ்வாயுடைய அமர்வு நம்மளுடைய பிறப்பு கட்டத்தில் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் ஃபேமிலியில் ஒரு பிஸ்னஸ் இருக்குது, இல்லைன்னா மனைவிக்கு ஒரு பிஸ்னஸை வச்சு கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்யக்கூடிய தன்மை இருக்கக்கூடியவங்க. போதிக்கக்கூடிய திறமை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் இவங்களுக்கு. கற்றுக் கொடுக்குற அறிவு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நிறைய கற்றுக் கொடுக்குற மாதிரி விஷயங்கள் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இவங்களை சுற்றி ஒரு நட்பு வட்டம் அப்படின்றது பெருசாகவே இருக்கும். ஏன்னா ரொம்ப நேர்த்தியான நபர்கள், இவங்களுக்கு பொய் புரளி பேச வராது. எளிமையாக இருக்கக்கூடியவங்க, எல்லாத்தையுமே சிரிச்ச முகத்தோடையே அக்செப்ட் பண்ணக்கூடிய நபர்கள். பெரிய வாக்குவாதம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இவங்க போகவே மாட்டாங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா பிளாஸ்ட் ஆகிடுவாங்க. எந்த அளவுக்கு அடக்கி வைக்கிறாங்களோ கோபங்களை அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமாக போகிற சமயத்தில் அவங்க வெடிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களை ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவே ஈஸியான விஷயந்தான். இவங்களை வந்து கரெக்டாக எந்த துறையில் வைக்கணும் அப்படின்றத பார்த்து பகிர்ந்து செய்யும் பொழுது நல்ல முன்னேற்றம் அப்படின்றத கண்டிப்பான முறையில் எடுக்க முடியும். சுக்கிரனோட நட்சத்திரம் அப்படின்னும் பொழுது கலை அம்சம் நிறைஞ்ச ஒரு நட்சத்திரம். அதாவது சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா கலைகளுக்கு சொந்தமான ஒரு கிரகம் இல்லையா? இந்த காரணத்தினாலேயே மியூசிக்கோ டான்ஸோ அப்படி இல்லைனாக்கா சினிமா துறைகளில் இருக்கலாம், நாடகத்துறைகளில் இருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு துறைகளில் போய் அவங்க ஷைன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். இதில் 33 வயசுக்கு மேலே அப்படின்னு பார்க்கும்பொழுது ராகுவுடைய தசை ஆரம்பிக்கும், 18 வருஷங்கள். இந்த ராகு தசை ஆரம்பிக்கிற சமயத்தில் சுக்கிரனோட நட்சத்திரம் ராகு தசை, இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அதீதமான நட்பு உள்ள ஒரு கிரகங்கள். இந்த காரணத்தினால அடுத்த 33 வயசுக்கு அப்புறமா ஆரம்பிக்கக்கூடிய வாழ்க்கை ரொம்ப செழிப்பாக போகிறத கண்கூடாக பார்க்க முடியும். அதாவது வாழ்க்கையை வடிவமைச்சிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? முன்னேற்ற பாதையில் போகிறது, பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் பெருமையாக பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிறது அப்படின்றது 33 வயசுக்கு உள்ளே இருக்க அந்த முன்னேற்றமெல்லாம் ரொம்ப நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ராகு தசையில் இந்த நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப நல்ல அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ண முடியும். அதுக்கு தான் அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுவாங்கன்னா, புதுசாக ஏதாவது சைடில் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா, ஃபேமிலிக்காக எந்த ஒரு விஷயத்த பண்ணலாமான்னு பிளானிங்லாம் நிறைய பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. புத்தகம் எழுதக்கூடிய நபர்கள், அதாவது அந்த கலை சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயம் அவங்க கையில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரக்காரர்கள்ட்ட கேட்டிங்கனாவே உங்களுக்கு புரியும். ஒன்று புத்தகம் எழுதுவாங்க, அப்படி இல்லைனாக்கா வரைவாங்க, ஏதோ ஒரு விஷயம் அந்த சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயம் இவங்க செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு ஆசிரியராக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. இவங்க அறிவாற்றல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வெளிப்படையாக தெரியக்கூடிய அளவுக்கு பாராட்டுதல்கள் பெறக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நட்சத்திர தோஷம், அதாவது பூர நட்சத்திரத்துக்கான நட்சத்திர தோஷம் அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் வந்து தோஷப்படுது. செவ்வாய் வந்து தோஷப்படுதுன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் எலும்புகளில் வந்து பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பற்களில் பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னா பலவிதமான தடைகள் வரத்துக்குண்டான சூழ்நிலைகள் இருக்கும். போடுற பணமெல்லாம் அதை வாங்கிக்கிட்டே இருக்குது, நமக்கு பெரிய முன்னேற்றம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சூழ்நிலை இருக்கும் இல்லையா? உங்கள் பிறப்பு கட்டத்தில் செவ்வாய் எப்படி அமர்ந்திருக்குன்னு பார்த்து தான் தொழிலெல்லாம் நீங்கள் தொடங்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயம், பிபி ஹை லோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் நீங்கள் சரிப்படுத்திக்கோங்க. ஏன்னா செவ்வாய் சார்புடைய விஷயங்கள் எல்லாமே நமக்கு சின்ன சின்ன தடைகள் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப ஆதாரமாக இருக்கக்கூடியது மண். மண்ணுக்கு சொந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும்னா பலவிதமான தடைகள் வரும். வாங்கணும்னு பிளான் பண்ணுவோம், பல தடைகள் வரும். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் போஸ்ட்பான் பண்ணுவோம், அப்போவும் புதுசாக இன்னொரு ஒரு பிரச்சனை வரும். இது எதனாலனே புரியலையே அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருப்பீங்க. நட்சத்திர தோஷம்ன்றது வீரியமாக செயல்படக்கூடிய ஒன்று. அதாவது அதோடைய கரெக்டான ஒரு பொருளை வந்து அதை தொடும் பொழுது இன்னும் வீரியமாக செயல்படும். அதுக்காக தான் இந்த நட்சத்திர தோஷத்தை சரிப்படுத்துறதுக்கு உண்டான பரிகாரங்கள் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த தடைகள்லேருந்து அழகாக நீங்கள் வெளியே வர முடியும். என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவழம் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பவழம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய்க்கு உண்டான ஒரு மரகதக்கல், அதை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயங்கள் கொடுக்கும். அதை வந்து மோதிரமாகவோ இல்லைன்னா பெண்டண்டாவோ போட்டுக்கோங்க. அடுத்து வந்து முருகருடைய வழிபாடு. முருகர் தான் செவ்வாய்க்கு அதிபதி அப்படிங்கிறதுனால முருகர் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. செவ்வாய்க்கிழமைகளில் முருகர் கோவிலுக்கு போகிறது, அப்படி இல்லைனாக்கா குங்குமம் வச்சுக்கிறது, இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பரிகாரமே. நெத்திக்கு குங்குமம் வச்சுக்கோங்க. வேலைக்கு போகிற இடத்துலலாம் நான் டெய்லி வச்சுட்டு போக முடியாதுங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் முகத்தை கழுவிட்டு பளிச்சுன்னு குங்குமத்தை வச்சுக்கோங்க. சிகப்பு கலரில் ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ண முடியும்னா பண்ணுங்கள். அப்படி முடியாத பட்சத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சின்ன கிளாத்தை, ரெட் கலர் கிளாத்தை கட் பண்ணி உங்கள் பர்ஸில், ஹேண்ட்பேக்கில், அப்புறம் வாலெட்லலாம் வச்சுக்கோங்க. அடிக்கடி கண்ணில் படுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கையில் சிகப்பு கலரில் ஒரு கயிறு கட்டிக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் பலவிதமான தடைகள் நிவர்த்தி ஆகிறதையும் கண்கூடாக பார்க்க முடியும். வழிபாடுகள், அதாவது தொடர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு தொடர் வழிபாடு ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாம் தாரைகள்லேருந்து உங்களுக்கு சூட்டாகக்கூடிய கடவுளை தான் நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த வழிபாடுகள் பண்ணாலே வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். திருச்செந்தூர் முருகர், அதுக்கப்புறமா குபேரர் வழிபாடு, இந்த இரண்டு கடவுளோடையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் படம் இருந்தால் வச்சுக்கோங்க. நின்று ஒரு நிமிஷம் பாருங்கள், டெய்லி கும்பிட்டுட்டு போங்க. பண ரீதியான முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். உங்கள் முன்னேற்றம் படிப்படியாக போகிறத கண் கூட நீங்கள் பார்ப்பீங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூர நட்சத்திரத்துக்கான பலன்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.